சுற்றுலாத்துறையின் அபிவிருத்திக்கு அரச காணிகள் சுவீகரித்தமையை ஏற்க முடியாது என tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் துரைரட்னசிங்கம் தெரிவித்துள்ளார்.
குச்சவெளி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று குச்சவெளி பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான இம்ரான் மஹ்ரூப் மற்றும் துரைரட்னசிங்கம் ஆகியோர் தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது பிரதேசத்தில் காணப்படும் காணி பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. கடந்த அரசாங்கத்தில் சுற்றுலாத்துறையின் அபிவிருத்திக்காக குச்சவெளியில் அரச காணிகள் சுவீகரிக்கப்படுவதை ஒருபோதும் ஏற்கப் போவதில்லை என tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் துரைரட்னசிங்கம் இதன்போது தெரிவித்தார்.
பிரதேச எல்லைக்குள்ளே இங்கே பசில் ராஜபக்ச அவர்களால் சுவீகரிக்கப்பட்ட காணி விடயமாக எங்களுக்கு உத்தியோகபூர்வமான அறிவித்தல் எதுவும் இல்லை. அமைச்சர் ரவி கருணாநாயக்க அவர்கள் வேறு இடங்களுக்கு வழங்கப்படுவதாகவும் எங்களுக்கு ஆதாரங்கள் இல்லை. பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களுக்கு காணியினுடைய தேவைகள் நிரம்ப இருக்கின்றது. ஏனைய பொது கட்டிடங்கள் அமைப்பதற்கான காணிகள் ஒரு பற்றாக்குறை இருக்கின்ற வேளையிலே சுற்றுலாத்துறை அபிவிருத்தி செய்வதற்கு குற்றவாளி பிரதேசம் ஒரு பொருத்தமான இடம். அதை விடுத்து இந்த அரச காணிகளை மக்களுடைய தற்கால தேவைக்காக இருக்கிற காணிகளை சுவீகரிப்பதை நாங்கள் அறவே விரும்பவில்லை. அதனுடைய இந்த அரசாங்கம் இதை ஒரு மீள்பரிசீலனை செய்ய வேண்டும்.
அரசாங்கத்தினுடைய காலத்திலே 460 ஏக்கர் காலத்திலே இருந்த அதிகாரிகள் அல்லது அரசியல்வாதிகள் அவர்களுடைய சுற்றுலா விடயங்களுக்காகவும் அவர்களுடைய சொந்த லாபத்துக்காகவும் பயன்படுத்துவதாக பல ஏக்கர்களை இன்று இந்த குச்சவெளி பிரதேசத்திலே அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த நிலங்கள் அல்லது அந்த இடங்களுக்கு இப்பொழுது என்ன நடந்தது என்பது இன்று கேள்விக்குறியாக இருக்கின்றது. எங்களுடைய பிரதேச செயலர் அவர்கள் கூறியிருந்தார்கள், இங்கே அந்த சுற்றுலா சம்பந்தப்பட்ட விடயங்களிலே கூடுதலான நிறுவனங்கள் அல்லது கூடுதலான உறுப்பினர்கள் எங்களுடைய மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல, வெளி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த இவ்வாறான விடயங்களை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்று. ஆகையால் இது சம்பந்தமாக எங்களுடைய அரசாங்கம் இப்பொழுது கூடுதலான கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்திலே இது சம்பந்தமான முழு விவரங்களை கூட எங்களுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நாங்கள் தெரிவதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. எங்களுடைய நிதி அமைச்சர் அவர்கள் ரவி கருணாநாயக்க அவர்கள் இப்பொழுது தென் மாகாணத்தைச் சேர்ந்த வர்த்தகர்களுக்கு இவ்வாறான இடங்களை ஒதுக்குகின்ற செயற்பாடுகள் நடப்பதாக ஒரு குற்றச்சாட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இது நாங்கள் அறியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இதற்கான விடைகளை மிக விரைவிலே தருவோம் என்பதை கூறிக்கொள்வதோடு மிக விரைவிலே நாங்கள் இந்த எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் மூலமாக தீர்வுகளை நாங்கள் தருவோம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம்.